அன்பார்ந்த வாசகர்களே, என்னோட சேனலில் வர்ற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நிர்மலா அவசர அவசரமாக அவள் காலை வேலைகளை செய்து கொண்டு ஜானகியை எழுப்ப அவள் அறைக்கு சென்றாள். ஜானகி ஐம்பது வயது பெண்மணி. தன் தாய் மாமாவே இவளின் சொத்துக்காக ஜானகியை திருமணம் செய்து கொண்டார். அவருக்கு வயது அறுபது. இப்போது வரைக்கும் அவர் ஜானகியின் சொத்துக்களைத்தான் கணக்கு வழக்கு பார்த்து கொண்டு இருக்கிறார். அவருக்கென்று தனி வேலைகள் எதுவும் இல்லை. காலையில் தோப்புக்கு செல்வார். பின்பு அரிசி ஆலைக்கு சென்று வேலைகளை பார்த்துவிட்டு வீட்டிற்கு வந்து விடுவார். ஜானகிக்கு இரண்டு மகள்கள். அவரவர் குடும்பத்தோடு இருக்கிறார்கள். சமீபத்தில் ஜானகிக்கு சிறியதாக ஆக்சிடென்டில் ஒரு காலில் சிறியதாக காயமானதால் நிர்மலாவை வேலைக்கு வைத்தாள். நிர்மலா வேலையையும் தாண்டி ஜானகியை நன்றாக பார்த்து கொள்வார். அதனாலேயே ஜானகி பக்கத்து வீட்டை வாடகைக்கு எடுத்து நிர்மலா குடும்பத்தை தங்க வைத்திருக்கிறாள். நிர்மலா குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு மாலை வரை ஜானகியை தான் பார்த்து கொண்டு இருப்பாள். மகள்கள் இரண்டு வாரங்களுக்கு ஒரு முறை தன் அம்மா ஜானகியை வந்து பார்த்துவிட்டு செல்வார்கள். நிர்மலாவின் அரவணைப்பால் ஜானகி இப்போது மெல்ல மெல்ல உடல் நலம் தேறி வருகிறாள். இந்நிலையில்தான் ஜானகி கணவர் மணி, வெளியூரில் எனக்கு இரண்டு நாள் வேலை இருக்கிறது, நீ நிர்மலாவை துணைக்கு வைத்துக்கொள் என்று சொல்லிவிட்டு ஊருக்கு சென்று விட்டார். நிர்மலா ஜானகிக்கு சாப்பாடு எல்லாம் செய்துவிட்டு அரை நாள் லீவு கேட்டு அவளின் மாமியார் வீட்டிற்கு சென்றாள். மாமியாரை பார்த்துவிட்டு வரும் வழியில் அவளின் சகோதரி வீடு இருந்ததால் அங்கு சென்று வரலாம் என்று சென்றபோது அவளின் சகோதரி வீட்டில் இல்லை. மாறாக பக்கத்து வீட்டில் ஏதோ முனங்கல் சத்தம் கேட்கவே ஜன்னல் வழியாக சென்று பார்த்து அதிர்ந்து போனாள். அங்கு மெத்தையில் இருப்பது மணியும் அரிசி ஆலையில் வேலை செய்யும் ஒரு பெண்மணியும். அவளுக்கு வயது நாற்பதை தாண்டி இருக்கும். நிர்மலா அதை அதிர்ச்சியுடன் பார்த்துவிட்டு வீட்டிற்கு நடந்து கொண்டிருந்தாள். நிர்மலாவின் மனதில் இப்போது ஆயிரம் எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தது. ஏனென்றால் நிர்மலா ஜானகியின் உண்மையான விசுவாசியாச்சே. இப்போது அவள் மனதில் ஏன் இந்த ஐயா இப்படி செய்கிறார்? கிளி மாதிரி மனைவியை வைத்துக்கொண்டு குரங்கு மாதிரி இருக்கிற அவள் பின்னே சென்று விட்டாரே. ஜானகி அம்மாவிற்கு என்ன குறைச்சல்? தலைமுழுகி சீவி சிங்காரிச்சாங்கன்னா அப்படியே அந்த மீனாட்சி அம்மன் மாதிரி இருப்பாங்க. இப்போ நம்ம என்ன செய்வது? ஜானகி அம்மாவிடம் இந்த விஷயத்தை கூறலாமா? வேண்டாம் வேண்டாம், பாவம், இந்த ஐயா பண்ணின துரோகம் தெரிஞ்சதுன்னா தன் கணவனே நமக்கு துரோகம் செய்து விட்டாரே என்று நொறுங்கி போயிடுவாங்க. ஆனால் இதை சொல்லாமலும் இருக்க முடியாது. கடவுளே, இதற்கு என்ன செய்வது என்று தெரியாமல் பினாத்திக் கொண்டே நிர்மலா வீட்டிற்கு வந்தாள். ஜானகி நிர்மலாவின் குழப்பமான நிலையை பார்த்து, ஏண்டி என்னாச்சு, ஏன் இப்படி இருக்க, உடம்பு எதுவும் சரியில்லையா என்று கேட்க நிர்மலா பொய்யாக ஆமாமா தலைவலி என்று சொல்ல ஜானகி தலைவலி மாத்திரைகளை கொடுத்து இதை முழுங்கிவிட்டு போய் படு, வேலைகளை காலையில் பார்த்து கொள்ளலாம் என்று சொல்ல நிர்மலா கண்கள் நிறைய கண்ணீருடன் இவங்களுக்கு துரோகம் பண்ண எப்படி மனசு வந்ததோ என்று நினைத்து போய் படுத்துக் கொண்டாள். இரவு முழுவதும் அதையே யோசித்தவள் அவளை அறியாமலே நன்றாக உறங்கிவிட்டாள். மறுநாள் காலையில் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு வீட்டு வேலைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு ஜானகிக்கு உணவு கொடுக்க அவள் மாத்திரைகளை முழுங்கிவிட்டு உறங்கச் சென்று விட்டாள். நிர்மலா ஏதோ யோசித்தவள் நேராக மணி அறைக்கு சென்றாள். அங்கு அவரிடம் ஐயா என்று கூப்பிட மணி ஏன் பணம் ஏதாவது வேணுமா என்று கேட்க, இல்லைங்கய்யா நான் வேலைக்காரி, நீங்க எனக்கு சம்பளம் கொடுக்கிற முதலாளி, நான் இதையெல்லாம் சொல்லக்கூடாது, இருந்தாலும் மனசு கேட்காம சொல்றேங்க. அந்த சிறுக்கியை விட்டுருங்க, அவ நல்லவ இல்லைங்க, ஜானகி அம்மா பாவங்க என்று அழுது கொண்டே மணி காலில் விழுக மணி ஒரு நிமிடம் இந்த விஷயம் இவளுக்கு எப்படி தெரிந்தது என்று ஆடிப்போய் விட்டான். இருந்தாலும் நிர்மலாவிடம் எதையும் காட்டிக்கொள்ளாமல் மொத நீ எழுந்துரு, என்னோட விஷயத்தில் தலையிட நீ யாரு, நான் பண்ணேன்னு உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு என்று கேட்க நிர்மலா நான் அசிங்கத்தை பார்த்தேன் ஐயா வேணாம் என்று மறுபடியும் கூற ஆத்திரமடைந்த மணி நிர்மலாவின் கன்னத்தில் அடிக்க சத்தத்தை கேட்டு ஜானகி அங்கு வந்து விட்டாள். ஜானகியை பார்த்ததும் மணி பதட்டமாக வந்து ஜானகியிடம் நிர்மலா காசுக்காக என்னிடம் தப்பாக நடந்துக்க முயற்சி செய்கிறாள் என்று சொன்னவுடன் நிர்மலா ஜானகியை பார்த்து அம்மா நான் உங்களுக்கு துரோகம் செய்வேனா என்று சொல்ல ஜானகி வாயை மூடு என்று சொன்னதும் மணிக்கு ஒரே மகிழ்ச்சியாக இருந்தது. சிறிது நேரத்தில் மணியின் இரண்டு மகள்களும் வர ஏம்மா என்னாச்சு, ஏன் அவசரமாக எங்களை வர சொன்ன என்று கேட்க ஜானகி வீடியோ ஒன்றை அனைவருக்கும் காட்ட அதில் நிர்மலாவும் மணியும் பேசின அனைத்தும் இருந்தது. அந்த வீடியோவை பார்த்த மணிக்கு முகம் வெளுத்து போனது. மகள் இருவரும் தன் தந்தையை கேவலமாக பார்த்தார்கள். ஜானகி மாத்திரைகளை முழுங்கிவிட்டு தண்ணீர் குடிப்பதற்காக வெளியே வரும்போது நிர்மலா புலம்பிக் கொண்டே மேலே சென்றதை பார்த்த ஜானகிக்கு சந்தேகம் வந்து அவளும் பின்னாலேயே சென்று அறையின் வெளியிலேயே நின்று கொண்டு அவர்கள் இருவரும் பேசுவதை வீடியோவாக எடுத்துக்கொண்டு ஒன்றும் தெரியாத போல் உள்ளே வந்திருக்கிறாள். மணி மாட்டிக்கொண்டதும் ஜானகி தெய்வதாட்சிணியை பார்க்காமல் மணியை வீட்டை விட்டு வெளியே போக சொல்ல மணி நான் இல்லை என்றால் இந்த சொத்துக்களை யார் பார்ப்பார்கள் என்று திமிராக கூற தன் மகள்கள் இருவரும் பார்த்து கொள்வார்கள், இப்போது நீ வெளியே போ என்று ஜானகி கூற மணி கோபத்துடன் வீட்டை விட்டு வெளியே சென்றான். பின்பு ஜானகி கண்ணீருடன் நிர்மலாவை பார்த்து கட்டிப்பிடித்து கொண்டாள். நிர்மலா அழாதீங்கம்மா, இனி நான் உங்களை பார்த்து கொள்கிறேன் என்று கூற ஜானகி நிர்மலா நன்றியுணர்வுடன் பார்த்தாள். அங்கு மணியோ அரிசி ஆலையில் வேலை செய்யும் பெண்ணின் வீட்டிற்கு செல்ல அவளும் மணியிடம் காசில்லை என்று வீட்டில் சேர்த்து கொள்ளவில்லை. மணி தன் சபலத்தால் இப்போது அனைத்தையும் இழந்து அனாதையாக நடு ரோட்டில் நிற்கிறான்.